சுக்கிர பகவான் வக்கர பயிற்சியிலிருந்து விடுதலையாக போறார். சுக்கிரன் வக்கரத்துல இருக்கும் போதே நம்ம எல்லாத்தையும் சாதனமா சமாளிச்சிடணும். இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல டைம். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் பாருங்க கரெக்டா மீனத்துல உட்காந்துருக்காரு, அங்கதான் வக்கரம் ஆயிருக்காரு. இப்போ இந்த நேரத்தை நாம பயன்படுத்திக்கலைன்னா நம்மளாம் என்ன என்ன சொல்லுவாங்க இல்லைங்களா, இருந்து என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி. ஆமா, புத்திசாலித்தனமா இருக்கிறத விட சாமர்த்தியசானமா இருக்கணும். சாமர்த்தியத்துக்கு தான் என்னைக்குமே பெரிய ரிசல்ட். ஸ்மார்ட் ஒர்க்கு தான் ஹார்ட் ஒர்க்கை விட. சிம்மராசி இந்த ஸ்மார்ட் ஒர்க்கை இப்போ நீங்க பண்ணணும். ரொம்ப பெஸ்ட் டைம், ரொம்ப பெஸ்ட் டைம். ஆமா, உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டுல போய் சுக்கிரன் உட்காந்துருக்காரு. சார், பணம் செலவு பண்ணணும், நம்ம குடும்பத்துக்கு பணம் செலவு பண்ணணும். நீங்க ஒரு நாள் பணம் இல்லைன்னு சொல்லி பாருங்க உங்க குடும்பத்துக்கிட்ட, நீங்க யாருன்னு அப்புறம் கேட்பாங்க. குடும்பக்காரவங்கள்ட்ட, சொந்தக்காரவங்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட நீங்க இருக்கிற இடத்துல பினான்சியலா நீங்க இல்லைன்னு சொல்லுங்க சிம்மராசிக்காரவங்க, அப்புறம் நீங்க யாருன்னு தெரியும். புரியுதுங்களா? அப்ப மற்றவர்களை உணர்த்தக்கூடிய இடமே பணம் தான். இந்த பணத்தை சுக்கிரன் கொடுக்கிற இடம் இந்த நேரம். இந்த ஏப்ரல் பதினாறு இந்த தேதிக்குள்ள சுக்கிர பகவான் என்ன பண்றாரு, வக்கரத்திலிருந்து விடுதலை ஆக போறார். இந்த வக்கரத்தை இருக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கணும். உங்க இடத்துக்கு அஷ்டமத்துல இருக்கார், எட்டாவது வீடு. அங்க பாருங்க, இதுலதான் ஒரு பேசிக்கு. இந்த ஏப்ரல் பதினாறுல ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரைக்குமே உங்க ராசிக்கு அதிபதி அங்கேயே போய் உட்காந்துருக்காரு. அப்ப ஒரு பத்து ரூபா பணம் இருந்தாலும் உங்க ராசிக்கு அதிபதியை தாண்டி கொடுக்க முடியாது. அப்ப சிம்ம ராசிக்காரவங்க ரொம்ப தெளிவா பெரிய மனுஷங்களுடைய நட்பு இப்ப கிடைக்கும், அதை பயன்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் பணத்தை எப்ப பணம் கிடைக்கிறதுங்கிறத மட்டும் தீர்வு பண்ணாதீங்க. பணத்தை எப்படி நம்ம நிரந்தரமா கொண்டு போகணுங்கிறத முடிவு முடிவு பண்ணணும். சிம்மராசிக்காரவங்களுக்கு பெரிய மனிதர்களோட நட்பு கிடைக்கும். சொல்லுவாங்க இல்லைங்களா, சார் அப்படியே பார்த்தேன் சார் ஒரு இடத்த, அந்த இடத்த பார்த்தேன் ஓகே பண்ணிட்டேன். அதெல்லாம் இப்ப நேரம். நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ கிடைக்கும் சார். ஆமா, ஃப்ளைட்ல போகணும்னு ஆசைப்பட்டா கிடைக்கும், இடம் வாங்கணும் கிடைக்கும் கிடைக்கும். ஆசைப்படுறது அனைத்தும் அனுபவிக்கக்கூடிய நேரம் ராஜா, விட்டுடக்கூடாமா? நம்ம மாட்டு கீழே பார்த்துங்க கூடாது. கீழே இப்படி பார்த்துருந்தா ஆசை எப்படி தெரியும்? இப்படி நிமிர்ந்து பார்க்கணும், எல்லா இடத்தையும் பார்க்கணும். பார்த்தா தான் ஆசை படும் மனசு. அப்ப ஆசையை அனுபவிக்கக்கூடிய நேரம். இந்த ஆசை அனுபவிக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு நல்லது செய்கிறார். இந்த சுக்கிரன் எட்டுல இருக்கார், அதனால எட்டாத கனிகளையும் பறிக்க முடியும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி வரும். என்ன, பெரிய மனுஷங்கள் சந்திப்பு கிடைக்கும்.
பெரியவர்களோட நட்பு கிடைக்கும். எதிர்பாராத நல்ல உள்ளங்களுடைய உறவுகள் அமையும். இது உங்களுக்கு பெரிய அஸ்திவாரம். சிம்மத்திற்கு சிறப்பான நேரம். சுக்கிர வக்கர பயிற்சியால் இந்த கடைசி நேரத்துல விபரீத ராஜயோகத்தை சுக்கிரன் கொடுக்கிறார் ஏப்ரல் பதினாறுக்குள்ள. அதனால எந்த ஒரு பெரிய மனுஷங்களையும் அவாய்ட் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு விஷயம் இது என்னங்க அப்படின்னு நினைச்சிடாதீங்க. எல்லா சான்ஸையும் பயன்படுத்திங்க. kanni raasi, நீங்க எதிர்பார்த்த ரொம்ப நாள் கனவு இப்ப நிறைவேறக்கூடிய நேரம். ரொம்ப நாள் கனவு. முக்கியமா பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பெரிய கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா, லவ்வர்ஸ்குள்ள பெரிய பிரச்சனைகள் இருந்ததுன்னா சுமூகமா ஒரு முடிவுக்கு கொண்டு வர போற சுக்கிர பகவான். இதை நல்லா பயன்படுத்திக்கணும். எப்படி? உங்களுடைய ராசி அதிபதி குரு வந்து குருவோட இடத்துல நீசம். உங்களுடைய ராசி அதிபதி மீனத்துல நீசம், அங்க சுக்கிரன் உச்சம். இப்ப அவர் வக்கரத்துல இருக்கார். அப்ப என்னன்னா உங்களுக்கு யார் மேல நீங்க டீப்பா அன்பு வைக்கிறீங்களோ, நீங்க வந்து ஆண் பெண் மட்டும் இல்ல, ஒரு சில நண்பர்கள், ஆண் ஆண் நண்பர்கள் இருக்கும் இல்லையா, ஃப்ரெண்ட்ஷிப். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் புரியாம இருந்திருக்கும், எதிர்ப்பா இருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப நல்ல பலமாகும். லவ்வர்ஸோட பலம் அதிகமாகும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நல்ல ஒரு பலம் கிடைக்கும், ஒரு புரிதல் கிடைக்கும். சே, என் பொண்டாட்டி என்ன இவ்வளவு நாள் புரிஞ்சுக்காம போட்டேன்பா அப்படின்னு வீட்டுக்காரர் ரொம்ப யோசிப்பார். மனைவி சொல்லுவாங்க, இப்பதாங்க தெரியுதே நீங்க இவ்வளவு நாள் எவ்வளவு குடும்பத்துக்கு செஞ்சுட்டு இருக்கீங்க, கண்டவங்க பேச்செல்லாம் கேட்டு என் மனசை போட்டு நானே குழப்பிட்டு இருந்தேங்க அப்படின்வாங்க. ஒரு மோதலில் காதல் ஏற்படக்கூடிய அற்புதமான விஷயத்தை சுக்கிரன் இந்த விபரீத ராஜயோகத்துல கொடுக்க போறார் ஏப்ரல் பதினாறுக்குள்ள. யாராவது உங்களை போட்டு குழப்பினாங்கன்னா அதெல்லாம் காதலே வாங்கிக்காதீங்க. உங்களுக்குள்ள இன்னும் கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கிறதை சுக்கிரன் வலுப்படுத்த போகிறார். இதுலதான் ராஜகலை, ராஜயோகம், இதையெல்லாம் kanni raasi பெற போறீங்க. துளாராசி, துளாராசியை பொறுத்தவரை சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றவர். உங்களோட இடம் ஆட்சி நாதன் அவர்தான், ஆளினால் அழகுராஜா. அவர் போய் குருவோட இடத்துல இருக்கார். அப்போ உங்க ராசிக்கு ஆறாம் இடத்து சிக்ஸ்த் பிளேஸ். நிறைய பணத்தை செலவு பண்றதுக்கு பணம் கொடுக்க போறார், கொட்ட போறார். விபரீத ராஜயோகம், பணம் கொட்ட போறார், நிறைய பணம் கிடைக்கும். கடன் அடைக்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, பூமி ஏதாவது வாங்கணும், கடன் அடைக்கணும். பினான்சியல் ஸ்டேட்டஸ், நீங்க என்கிட்ட பணம் கடன் கேட்டிருக்கீங்க சார், எனக்கு அங்க வட்டி அங்க வட்டி சார், சில்லற சில்லற வட்டியா இருக்கு சார், நான் என்ன பண்றதுன்னு தெரியல சார். ஒருத்தன் பெரிய முதலீடா ஒருத்தன் கொடுப்பான், இந்தாங்க பத்து லட்சம் ரூபா நான் தரேன், எல்லா சில்லற கடனையும் அடை, மாசம் மாசம் எனக்கு இந்த வட்டியை கொடு அப்படின்னுவான். அதை பிளான் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு எலிஜிபிள் கிடைக்கும்.
ஆனா எலிஜிபிள் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நாமெல்லாம் டாக்ஸ் கரெக்டாக கட்டணும். இன்கம் டேக்ஸ் வந்து கரெக்டாக கட்டிக்கிட்டே இருந்தோம்னா, நம்மளோட வருமானத்துக்கு கரெக்டாக இன்கம் டேக்ஸ் கட்டணும்னா என்ன ஆகும்? நமக்கு தகுதி உயரும். நம்ம யாரும் சொந்தக்காரன்ட்ட போய் கடன் கேட்க வேணாம், பேங்க் நம்மளை தேடி கொடுக்கும். இந்த பேங்க் கொடுக்கும் கொடுக்குங்கிறாங்களே, எப்படி கொடுக்கும்? இன்கம் டேக்ஸ் கரெக்டாக கட்டணும். இன்கம் இங்கே வந்து கரெக்டாக கணக்கு காட்டி டேக்ஸ் கட்டிட்டு தொடர்ந்து டேக்ஸ் கட்டிட்டே வந்தோம்னா பேங்க் நீங்கள் உங்களை எலிஜிபிள் ஆக்கிடும். எலிஜிபிள் ஆக்கி உங்களுக்கு கடன் கொடுக்கும். சொந்தக்காரன் செய்யாததெல்லாம் நம்ம கட்டின டாக்ஸி. அப்போ இப்போ இவ்வளவு நாள் துளாராசிக்கு யாரெல்லாம் கை கொடுக்கலையோ அவர்கள் கை கொடுக்கக்கூடிய நேரம். நிதி நிறுவனங்கள், பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய நேரம். சில துளாராசி பிள்ளைங்க ஏதாவது வேலைக்காக படிச்சிருக்கீங்க, ஒரு வேலை வேணுங்கன்னா அது இப்போ கிடைக்கும். இந்த ஏப்ரல் பதினாறுக்குள்ள பெரிய பெரிய முயற்சிகள்லாம் செஞ்சு பாருங்க. சின்ன முயற்சிலாம் வேணாம், பெரிய முயற்சி, அது எல்லாமே கிடைக்கும். நிச்சயமா ஒரு குட் டைம், இதை நல்லா பயன்படுத்திங்க. சிக்ஸ்த் பிளேஸ், கடனை அடைப்பதற்கு, நம்ம கௌரவத்தை உயர்த்துவதற்கு சுக்கிரன் விபரீத ராஜயோகத்தை துலா ராசிக்கு கொடுக்கிறார். ஏன்னா உங்க ராசியில் அதிபதி அவர்தான். விருச்சக ராசி, இந்த விருச்சக ராசி செவ்வாய் அதிபதி. உங்க ராசிநாதனுக்கு பார்க்கும்போது அஞ்சாவது வீட்டுல சுக்கிரன் வக்கரம் பெற்றிருக்கிறார். அவர் நிவர்த்தியாக போறார். அஞ்சாவது வீடு பூர்வீக புண்ணியஸ்தானம். அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன் இவங்கெல்லாம் சொத்து சேர்த்து வச்சாங்களோ இல்லையோ, புண்ணியத்தை கொஞ்சமாவது சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த புண்ணியம் இப்ப நமக்கு கிடைக்கும். போற இடம் சொல்லுவாங்களே, தொட்ட இடம் துலங்கும் நேரம். தொட்டுறது, நம்ம தொடுறது ரொம்ப நாளா சார், இதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்க்கல சார், இப்ப ஏதாவது கிடைக்குமா? இந்த அஞ்சாவது இடம் பூர்வீக புண்ணியஸ்தானத்தின் பலம் இந்த விருச்சக ராசிக்கு இப்ப கிடைக்க போகுது. நீங்க பண்ண புண்ணியம், நான் என்னைக்கோ ஒரு புண்ணியம் பண்ணணும்னு சொன்னேன், அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த சுக்கிர வக்கர பயிற்சியினால நிவர்த்தி ஆகிற இந்த நேரத்துல லாஸ்ட் டைம் என்ன பண்ண போறாரு? இந்தா நீ இதை பண்ணல அன்னைக்கு, அதை எடுத்துட்டு போ அப்படின்னு. அப்ப சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம், கிள்ளிலாம் இல்லை, அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். இந்த விருச்சகத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய காலம். சுக்கிர வக்கர பயிற்சியினால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் இந்த நான்கு ராசிக்காரர்களும் விபரீத ராஜயோகத்தை பெறப்போகிறீர்கள். Don't miss it. இந்த டைமை விட்டுறாதீங்க. ஏப்ரல் பதினாறுக்குள்ள இது நடக்கும். நீங்க கேட்கலாம், சார் சுக்கிரன் எந்த வழியா வருவாரு? பல பேர் இந்த கேள்வியிலும் கேட்பாங்க. ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, நாம தான் சுக்கிரன். ஆசைக்கு அதிபதியே நாம தான். நம்ம எது மேல அதிகமாக ஆசைப்படுறோமோ அதுபடிதான் நம்மளுடைய எண்ணம் அழைக்கும். ஒருத்தவன் படம் பார்க்கணும்னு ஒரு படம் தியேட்டர்ல ரிலீஸ், அவர் ரசிகர், அவர் தலைவர் வச்சிருப்பார், அவர் ரசிகரா இருப்பார். அந்த படத்தை எப்படியாவது டிக்கெட் வாங்கி பார்க்கறதுக்கு அன்னைக்கு முடிவு பண்ணுவான். ஆபீஸ்ல லீவ் சொல்லுவான், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது பேர் என்ன, பள்ளிக்கூடத்துல லீவு, லீவை போட்டுட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு என்ன பிளானிங் பண்ணும் இந்த மூளை. காசே இல்லைனாலும் ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்ததுக்கு ஆயிரம் ரூபாய் எப்படி சேர்ப்பான், இதையெல்லாம் யோசிக்கக்கூடிய அந்த மூளை வாழ்க்கையுடைய வாழ்வுக்கும் இந்த மூளை தான் யோசிக்கணும். ஏன்னா சில விஷயத்தை நாம பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. வாழ்க்கையில எல்லாருமே சில விஷயத்தை எல்லாரும் ரொம்ப சின்னதா எடுத்துக்கிறோம். நமக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல மட்டும் ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகுறோம். அதுக்கு வந்து என்ன பண்றோம், கொஞ்ச நாள்ல அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுது, அதுல பாதியில பிரேக்கப் ஆகி வெளியில வந்துடும். வாழ்க்கையில என்னைக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கணும். அப்ப அந்த சுக்கிரன் அதை நமக்கு அதிகமாக கொடுப்பார். இந்த நான்கு ராசிக்காரர்கள் இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் ஆசைகள் நிறைவேறும், நல்லதே நடக்கும்.